நீங்கள் யதார்த்தமாக பேசுகின்ற விடயங்கள் அல்லது பிற செயலியில் தேடுகின்ற விடயங்கள் உங்கள் சமூக வலைத்தளங்களில் எப்படி தோன்றுகின்றது? அதை தடுக்க முடியுமா? மெட்டா, ட்விட்டர் போன்ற நவீன தளங்களோடு மேலும் சில ஆப்ஸ் இணையதளங்களில் நாம் சாதாரணமாக பேசிய அல்லது நமக்கு பிடித்த விடயங்களை காண முடியும். பார்த்தவுடன் சற்று பதற்றமாக இருந்தாலும் இது முழுக்க முழுக்க நம் அன்றாட நடத்தைகளை வைத்துத்தான் திரையில் தோன்றுகின்றது. இதற்கென்று பல்வேறு மேம்பட்ட வழிமுறைகள் மற்றும் தரவு சேகரிப்பு மூலம் டிஜிட்டல் தளங்கள் இதனை செயல்படுத்துகின்றன. சொல்லப்போனால் சமூக வலைத்தளம், பிரவுசர் ஷாப்பிங் இணையதளங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட கண்காணிப்பு அமைப்புகளாக செயல்படுகின்றன. உங்கள் ஆர்வங்கள் எவ்வாறு அவர்களால் உணரப்படுகின்றது? உங்கள் விருப்பங்களை தீர்மானிக்க பல தளங்கள் மறைமுகமாக உங்களுடைய தகவல்களை சேகரிக்கின்றன. உங்களது பிரவுசிங் பழக்கம், இன்ஸ்டாவில் நீங்கள் லைக் போடும் போஸ்ட், அதில் பின்தொடரும் கணக்குகள் அனைத்தும் இணையதளங்களில் குறிப்பிட்ட வகை விடயங்களில் நீங்கள் செலவழித்த நேரம் அடிப்படையில் இதை செய்கின்றன. கூடுதலாக விளம்பரங்களுடனான ஈடுபாடு, உங்கள் இருப்பிட தரவு ஆகியவை வைத்து உங்கள் ஆர்வங்களை தெரிந்து கொள்கின்றன. தன்னிச்சையாக எடுக்கப்படும் தகவல்கள். நீங்கள் ஆப்ஸ் மற்றும் இணையதளங்களை பதிவேற்றம் செய்தவுடன் உங்கள் தகவல்களை எடுக்க இயல்பாகவே சில அம்சங்களை செயல்படும்படி செய்துவிடுவர். எடுத்துக்காட்டிற்கு எல்லா ஆப்ஸ்களுக்கும் தங்கள் குக்கீகள் மூலம் பல தளங்களில் உங்களின் செயல்பாடுகளை கண்காணிக்கும். மெட்டாவின் ஆஃப் ஃபேஸ்புக் செயல்பாடு நீங்கள் பயன்படுத்தும் பிற ஆப்ஸ்களிடமிருந்து சில தரவை எடுத்துக்கொள்கின்றது. உங்களால் இதை தடுக்க முடியுமா? பல்வேறு செயலிகளில் உள்ள சில அம்சங்களை நீங்கள் முடக்குவதன் மூலம் உங்களின் தரவு பகிரப்படுவதை கட்டுப்படுத்தலாம். குக்கிகளை தடுப்பது. உங்களை பற்றிய கண்காணிப்பு ஓரளவு தடுக்கப்படுகின்றது. இருப்பிட கண்காணிப்பை முடக்குவது. உங்கள் இருப்பிடத்தின் அடிப்படையில் சில பரிந்துரைகளை குறைக்கின்றது. விருப்பமுள்ள விளம்பரங்கள். மெட்டா மற்றும் ட்விட்டர் போன்ற இணையதளங்களில் நீங்கள் எந்த வகையான விளம்பரங்களை பார்க்க விரும்புகின்றீர்கள் என்பதை நீங்களே தீர்மானிக்கலாம். தரவு பகிர்வு கட்டுப்படுத்துதல். மூன்றாம் தரப்பினருடன் உங்கள் தகவல்கள் பகிர்வதை குறைக்க ஒவ்வொரு செயலியில் இருக்கும் பிரைவசி செட்டிங்ஸ் மூலம் கட்டுப்படுத்தலாம்.
குரல் வழி தேடல். உங்களுக்கு குரல் வழி தேடல் வசதி அவசியம் இல்லாத பட்சத்தில் உங்கள் போனின் பிரைவசி செட்டிங் மூலம் நிறுத்தி வைத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு இணையதளமும் உங்களின் தகவல்களை ஒட்டு கேட்கவோ திருடவோ இல்லை. அவர்களின் லாப நோக்கத்திற்காக இதை வணிக ரீதியாக கருதி நம் தரவுகளை அவர்களுக்குள் மாற்றிக்கொள்கின்றன. எனவே உங்களுக்கு இதில் விருப்பமில்லை என்றால் மேலே குறிப்பிட்டது போல் அதற்கும் அந்தந்த இணையதளங்கள் சில வசதிகளை தருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.